கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினால் அறியப்படும். எந்த ஒரு மரம் மற்றும் அதன் கனிகள் நல்லதா இருப்பதற்கு அதன் ஆரோக்கியமான வேர்கள் தான் காரணம். அதுபோலவே ஒரு மரம் மற்றும் அதன் கனிகள் கெட்டதா இருப்பதற்கு அதன் ஆரோக்கியமற்ற வேர்கள் தான் காரணம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனை ஒரு மரத்திற்கு ஒப்பிடுகிறார். மேலும் மனிதனுடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான சத்தியத்தை இந்த வசனத்தில் வெளிப்படுத்துகிறார். மனிதனுடைய இருதயம் அவனுடைய வாழ்க்கையின் வேர் என்றும், மேலும் அவனுடைய கிரியைகள் அவனுடைய வாழ்க்கையின் கனிகள் என்றும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பாவமானது மனிதனுடைய இருதயத்தை கெடுத்து போட்டது, அவனுடைய வாழ்க்கையை நாசமாக்கி போட்டது. மேலும் இதன் காரணமாக அவனுடைய கிரியைகள் கெட்டதாகவே இருக்கிறது. பாவத்திற்கான ஆண்டவர் மூலமாக நியமிக்கப்பட்ட தண்டனை எரிநரகமாயிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை பலியின் மூலமாக மனுக்குலத்தின் பாவ பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்தார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை தங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் பாவத்தின் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய இருதயம் பாவ நோயிலிருந்து குணமடைகிறது. மேலும் அவர்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமடைகிறது. மேலும் அவர்களுடைய கிரியைகள் ஆண்டவருடைய பார்வையில் குற்றமற்றதாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண விரும்புவீர்களா?